ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? Why me? ஏன் திரும்ப திரும்ப நான் இந்த துன்பத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு மனம் சோர்ந்து போய் இருந்தீங்கன்னா இது உங்களுக்கான கதை. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. கடந்த ஒரு மாசமா நம்ம ஒலியும் கதையும் சேனல்ல எந்த சிறுகதைகளையும் பதிவு பண்ண முடியல. போன வாரம்தான் ஒரு கதை போட்டிருக்கோம். நேரம் கிடைக்கும் போது அந்த கதையும் பாருங்க. காணொளிகள் போட தாமதமானாலும் தொடர்ந்து நீங்க கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. முன்னொரு காலத்துல ஒரு கிராமத்துல மிகச்சிறந்த ஜோதிடர் ஒருவர் வாழ்ந்துட்டு வந்தாரு. கிரகங்களை வைத்தும் பிறந்த நாளை வைத்தும் நடக்க போற நன்மை தீமைகளை கணிச்சு சொல்றதுல வல்லவர் அவர். அவருடைய கணிப்பு என்னைக்குமே தப்பாம நடக்கிறதுனால இவருடைய வார்த்தைகள் கண்டிப்பா பலிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள் மனசுல ஆழமா இருந்தது. இதனாலேயே அவருடைய புகழ் அந்த சுத்து வட்டாரத்துல எல்லாம் பரவி இருந்தது. நிறைய பேரு இவர்கிட்ட ஜோதிடம் பார்க்க வர ஆரம்பிச்சாங்க. அதனால நல்ல வருமானத்தோட செல்வ செழிப்போட வாழ்ந்தாரு இந்த ஜோதிடர். இவரு குணத்தளவுல ரொம்ப கௌரவம் பார்க்க கூடியவர். பணம் இருக்கிறவங்கள ஒரு மாதிரியும் பணம் இல்லாதவங்கள ஒரு மாதிரியும் நடத்துவாரு. எல்லாரையும் சரிசமமா பார்க்க தெரியாது. இப்படி இருந்த சமயத்துல அவருடைய மனைவி இரண்டாவது முறையா கர்ப்பமானாங்க. அவங்களுடைய பேருக்காலம் நெருங்குற சமயத்துல ஒரு நாள், ஊருக்கெல்லாம் ஜோசியம் பார்த்து நடக்கிறத சொல்றீங்க, நமக்கு பிறக்க போறது ஆனா பொண்ணா, அதோடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்ட்டு பார்த்து சொல்லக்கூடாதா அப்படின்னு அவங்க மனைவி கேட்டாங்க. குழந்தை இன்னும் பிறக்காததுனால இவருடைய மனைவியின் பிறந்த தேதி நேரத்தை வச்சு பழைய ஓலைச்சுவடிகளை எல்லாம் எடுத்து அவங்க வருங்காலம் எப்படி இருக்குங்கிறத கணிக்க ஆரம்பிச்சாரு. பார்க்க பார்க்க அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏய், இது ஆண் குழந்தை தான், இவனுடைய எதிர்காலம் ரொம்ப நல்லா இருக்கு, இவன் வளர வளர நம்முடைய வருமானமும் பெருகும், ஒரு ஜமீன்தார் அளவுக்கு செல்வ செழிப்போட வாழ்வான் அப்படின்னு சொன்னவருக்கு கொஞ்ச நேரத்திலேயே முகமெல்லாம் மாறி போச்சு. ச்சே, அப்படியெல்லாம் நடக்கக்கூடாது, இதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு இவர் முணுமுணுக்கிறத கேட்டதும், ஏன் ஒரு மாதிரி பதட்டம் மாறீங்க, என்ன ஆச்சு? இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்கிருந்து வடக்கு திசையை நோக்கி இருக்கிற ஒரு இடத்துல ஒரு ஏழை குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை தான் உனக்கு மருமகளா வரும்னு சொல்லி இதுல போட்டிருக்கு. அப்படி கண்டிப்பா நடக்க விடக்கூடாது. இவனுக்கு கண்டிப்பா ஒரு ஜமீன்தாருடைய பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுதான் நம்ம கௌரவத்துக்கு மதிப்பா இருக்கும் அப்படின்னு இவர் படபடன்னு பேசுறத கேட்டதும் இவருடைய மனைவி, அது எப்படிங்க முடியும், எல்லாம் விதிப்படி தானே நடக்கும்.
இருக்கட்டும், முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி கிரக பலனையெல்லாம் நான் மாத்த பாக்குறேன் அப்படின்னு சொன்ன ஜோதிடர் இதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு. ஒரு 2 நாள்லயே அந்த குழந்தை இருக்கிற இடத்தை தேடி தன் பயணத்தை ஆரம்பிச்சாரு. இவங்க இருக்கிற இடத்துல இருந்து வடக்கு திசை நோக்கி குதிரையில பயணம் பண்ணாரு. ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம் ஒரு சின்ன குன்றுக்கு பக்கத்துல ஒரு குடிசை இருக்கிறது தெரிஞ்சுது. இவர் அந்த குடிசை கிட்ட போன போது ஒரு ஏழை கையில ஒரு பெண் குழந்தையோட வெளியில வந்தாரு. சாமி, யார் சாமி நீங்க? யாரை தேடிக்கிட்டு இவ்வளவு தொலைவு வந்தீங்க? இது உன்னுடைய குழந்தையா? ஆமா சாமி, 6வதா பிறந்த அதிர்ஷ்டமில்லாத பொண்ணுங்க. இந்த குழந்தைய வளர்க்கறது கஷ்டம்னு நினைக்கிறியா? ஆமாங்க சாமி, என்னோட வருமானத்துல ஏற்கனவே இருக்கிற 4 குழந்தைகளை காப்பாத்துறதே ரொம்ப கஷ்டங்க. இந்த நிலைமையில இந்த பொண்ணை வளர்க்கறது எப்படின்னு தான் எனக்கு தெரியல. அப்படியா? பேசாம இந்த குழந்தைய என்கிட்ட கொடுத்துடு. உனக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதை நானே கொடுக்குறேன். இந்த குழந்தைய ராணி மாதிரி வளர்க்கறது என் பொறுப்பு அப்படின்னு இந்த ஜோதிடன் சொல்ல, பணத்துக்கு ஆசைப்பட்ட ஏழை தன் மனைவியை வற்புறுத்தி இந்த குழந்தைய ஜோதிடர்கிட்ட கொடுக்க வச்சாரு. அந்த ஏழைக்கு ஏராளமான பொருளை கொடுத்த ஜோதிடர் அந்த குழந்தைய வாங்கிட்டு ஆத்தங்கரைக்கு போனாரு. போர்வையில சுத்தி இருந்த அந்த குழந்தைய யாரும் பார்க்காத நேரத்துல ஆத்துல தூக்கி வீசிட்டு திரும்பி பார்க்காம விறு விறுன்னு குதிரையில ஏறி தான் வீட்டுக்கு வந்துட்டாரு. ஆனா இவர் வீசினத அந்த ஊர்ல இருக்கிற சில மக்கள் பார்த்துட்டாங்க. உடனே ஜோதிடரை பஞ்சாயத்துல கொண்டு வந்து நிறுத்தி விசாரிச்சாங்க. தான் அந்த குழந்தைய வேணும்னே கொல்லலன்னும், தனக்கு பெண் குழந்தைனா ரொம்ப பிடிக்கும்னும், அதுக்காக தானே வளர்க்கறதுக்காகத்தான் அதை கூட்டிட்டு வந்ததாகவும், ஆத்துக்கிட்ட வரும்போது கை தவறி கீழே விழுந்துட்டதாகவும் பொய் சொன்னாரு ஜோதிடர். ஆனா ஊர் மக்கள் அதை நம்புறதா இல்லை. குழந்தைய கொன்ன குற்றத்துக்காக அவருக்கு சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சவங்க கிட்ட தான் ஜெயிலுக்கு போயிட்டா கர்ப்பவதியா இருக்கிற தன்னுடைய மனைவிக்கு யாருமே ஆதரவில்லை, தான் இந்த ஊர்லயே இனி இருக்க மாட்டேன், எங்காவது கண்காணாத இடத்துக்கு போயிடுறேன் அப்படின்னு கெஞ்சின ஜோதிடர் ராத்திரியோட ராத்திரியா அந்த ஊர்ல இருந்து தப்பிச்சு வேற ஊருக்கு குடிபெயர்ந்துட்டாரு. ஊர் மாறி வந்ததுனால ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் ஜோதிடர் கையில தான் தொழில் இருக்கே, அவருடைய திறமையால அந்த புது ஊர்லயும் புகழ்பெற்ற ஜோதிடனா ஆனாரு. ஜோதிடருக்கு செல்வமும் செல்வாக்கும் பெருகிக்கிட்டே இருந்தது. இப்படியே வருடங்களோட அந்த ஜோதிடருடைய பையனுக்கு 15 வயசு ஆயிருந்தது.
ஆனா அந்த பையன் ஜோதிடர் மாதிரி இல்லை. அவனுக்கு ரொம்ப நல்ல மனசு, ஏற்றத்தாழ்வு இல்லாம எல்லார் கூடயும் நல்ல விதமா பழகக்கூடியவன். அவன் ஒரு தடவை தன்னுடைய நண்பர்கள் எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருந்தான். அதுல பெரும்பாலான பசங்களும் பெண்களும் ஏழைகளா இருந்தாங்க. இத பார்த்த ஜோதிடருக்கு அவனுடைய நடத்தை சுத்தமா பிடிக்கல. நம்ம தகுதிக்கு ஏத்த பசங்க கூட தான் பழகணும், இவங்க கூட எல்லாம் சேராத அப்படின்னு அவனுக்கு எவ்வளவோ அறிவுரை சொன்னாரு. ஆனா அந்த பையன் கேட்கறதா இல்ல. இப்படியே போயிட்டு இருந்தா தம் பையன் காதல் கீதல்னு ஏதாவது ஏழை பொண்ணை கூட்டிட்டு வந்துருவானோ அப்படின்னு பயந்த ஜோதிடர் அவனை வெளியூர்ல இருக்கிற ஒரு வசதியான பள்ளிக்கு படிக்க அனுப்பிட்டாரு. அங்க படிக்கிறவங்க எல்லாருமே பணக்கார பசங்க. இந்த சூழல்ல தன்னுடைய பையன் வழி தவறி போக வாய்ப்பில்லை அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இந்த ஜோதிடர் தன்னுடைய வாழ்க்கைய பார்க்க ஆரம்பிச்சாரு. நாட்கள் உருண்டு போச்சு. ஒரு நாள் இவர் தன் நண்பர்கள் கூட சுற்றுலா போயிருந்தாரு. அது ஒரு கடற்கரை பகுதி. அங்க சுற்றுலா வரவங்களுக்கெல்லாம் அங்க இருக்கிற ஒரு மீனவ குடும்பம் தான் தேவையான ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அன்னைக்கு இரவு இந்த ஜோதிடர் சாப்பிட்டு முடிச்சுட்டு தன்னுடைய நண்பர்கள் கூட உட்கார்ந்துகிட்டு இருக்கும்போது அந்த மீனவ குடும்ப தலைவன் இவர்கிட்ட வந்து, ஐயா, நீங்க பெரிய சோசியக்காரன்னு சொன்னாங்க, என் புள்ளையோடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்றீங்களா அப்படின்னு கேட்டாரு. சரின்னு சொல்லி இந்த ஜோதிடர் அந்த பெண்ணுடைய பிறந்த தேதி நேரம் எல்லாம் கேட்கும்போது, ஐயா, இவ பிறந்த தேதி என்னன்னு தெரியாதுங்க. நாங்க முன்னாடி வேற ஒரு ஊர்ல இருந்தோங்க. அப்படி ஒரு நாள் நான் மீன் பிடிக்க போன போது ஆத்துல ஒரு கட்டை முதந்து வந்ததுங்க. அந்த கட்டை மேல பிறந்து ஒரு 10 நாளே ஆன குழந்தை நல்லா துணியில சுத்தி அந்த கட்டை மேல இருந்ததுங்க. எடுத்து பார்த்தா நல்ல செவ செவன்னு அழகான பொன் குழந்தைங்க. எனக்கும் என் பொஞ்சாதிக்கும் ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாததுனால அந்த குழந்தைய சாமி கொடுத்த குழந்தையா நினைச்சு நாங்களே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு அவர் சொன்னதும் இந்த ஜோதிடருக்கு தூக்கி வாரி போட்டுது. அவங்க எந்த ஊர்ல இருந்தாங்க, எந்த வருஷத்துல இந்த குழந்தை அவங்க கைக்கு கிடைச்சது, இதெல்லாம் விசாரிக்கும் போது அந்த ஏழை குடும்பத்துக்கிட்ட இருந்து தான் வாங்கி ஆத்துல வீசி எறிந்த பெண் குழந்தை தான் இது அப்படின்னு அவருக்கு நல்லா புரிஞ்சுது. இத்தனை நாள் இறந்து போனதா நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த குழந்தை இப்போ வளர்ந்து ஒரு குமரியா தன் கண் முன்னாடி வந்து நிற்கும் போது ஜோதிடருக்கு அப்படியே வெல வெலத்து போச்சு. அன்னைக்கு யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த குழந்தைய வீசிட்டு வந்துடணும் அப்படிங்கிற பதட்டத்துல, அந்த பயத்துல குழந்தைய ஆத்துக்குள்ள வீசினதும் அது எங்க விழுந்தது, அதுக்கு என்ன ஆச்சுன்னு கூட பார்க்காம அவசர அவசரமா திரும்பி வந்துட்டாரு ஜோதிடர். ஆனா விதியின் விளையாட்டு எப்படி இருந்திருக்குன்னு பாத்தீங்களா?
நல்ல கனமான துணியால சுத்தப்பட்ட அந்த குழந்தை ஆத்துல மிதந்துட்டு இருந்த ஒரு கட்டை மேல விழ, அந்த குழந்தைக்கு எந்த அடியும் படாம அது கட்டையிலேயே மிதந்துட்டு போய் இந்த மீனவன் கையில கிடைச்சிருக்கு. இதை எல்லாத்தையும் இப்ப தெரிஞ்சுக்கிட்ட ஜோதிடர் உடனே அந்த மீனவன் கிட்ட, இவ முக லட்சணத்தை வச்சு பார்க்கும்போது இவ சாதாரண பொண்ணே இல்லை, ஒரு பெரிய இடத்துல வாக்கப்பட்டு ராணி மாதிரி வாழ வேண்டியவ. அப்படி இருக்கிறவள ஒரு மீனவ பெண்ணா நீ இங்க வச்சிருக்கிறது நல்லாவா இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. தான் மக வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா, அவ நல்லா வாழணும்னா தான் என்ன வேணா செய்ய தயாரா இருக்கேன் அப்படின்னு மீனவன் சொல்ல, ஜோதிடருடைய மூளை வேகமா ஒரு திட்டம் போட ஆரம்பிச்சுது. ஒருவேளை இந்த ஏழை பெண் தன் வீட்டு மருமகளா வந்துருவாளோ அப்படிங்கிற பயத்துல இதை நடக்க விடாம பண்ண இந்த முறை ஜோதிடர் என்ன பண்ணாரு? இவர் போட்ட திட்டம் பளிச்சுதா? அந்த பொண்ணுக்கு என்ன நடந்தது? இந்த கதையில சொல்லப்படுற கருத்துக்கள் எப்படி நமக்கு வர துன்பத்தை மாத்தும்? இதெல்லாம் தெரிஞ்சுக்க அடுத்த பதிவையும் தவறாம பாருங்க. வரும் திங்கட்கிழமை இரவு 7:30 மணிக்கு. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யதர்ஷினி. நன்றி.